Welcome leaders and new members. TARRACOS என்பது Web3 project, metaverse project. ஜனவரி மாதம் பேமெண்ட்டு கொடுக்குறாங்க. இலவசமாக இணைந்து வருமான வாய்ப்பு பெறலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அல்லது டெலிகிராமில் Register link இப்படி அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். உங்களை யார் இன்வைட் பண்ணாங்களோ அவங்களுடைய பேர் காட்டும். என்னுடைய inviter great leader Anita Roslin madam பேர் காட்டுது. கீழே அப்படியே வந்தீங்கன்னா பேக் கண்டினியூக்கும் கீழே பாருங்கள், skip to sign up, skip to sign up touch பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த பேஜ் வருது. இதில் டரகோஸ் சைன் அப் கீழே பாருங்கள், email address, password, confirm password, referral code காமிக்குது. இமெயில் அட்ரஸ் ஆல்ரெடி நீங்கள் JaaLifestyle மெம்பராக இருப்பீங்கன்னா அந்த மெயில் அட்ரஸை நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஓகே, புதிதாக ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி அந்த மெயில் அட்ரஸ் தான் இதில் நீங்கள் டைப் பண்ணணும். JaaLifestyle join பண்ணல சார், நான் புதிய நபர் என்றவங்க, ஸோ புதிய நபராக இருப்பீங்கன்னா நீங்கள் பயன்படுத்துகிற இமெயில் ஐடியை இதில் நீங்கள் டைப் பண்ணலாம். ஓகே, இப்போ உங்களோட இமெயில் அட்ரஸை இதில் புதிய நபர் நீங்கள் டைப் பண்ணுங்கள். JaaLifestyle members புதிதாக ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி தான் டைப் பண்ண வேண்டும். ஓகே, நெக்ஸ்ட்டு உங்களோட இமெயில் அட்ரஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க. Password capital letter, small letter, number. உங்களுடைய இங்கிலீஷ் பேர்லேயே ஃபஸ்ட்டு எழுத்து கேபிட்டல் லெட்டராக இருக்கணும், அடுத்து சுமால் லெட்டராக இருக்கணும், அடுத்து நம்பராக இருக்கணும். 8 டு ஒரு 10 லெட்டர்ஸ் இருக்கிற மாதிரி பாஸ்வேர்டில் டைப் பண்ணுங்கள். மேலே என்டர் பாஸ்வேர்டில் டைப் பண்ணது கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லேயும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ரெஃபரல் கோடு காமிட்டும். அப்படியே கீழே கேன்சல் நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். User name, full name, country. User நேம்ன்றதில் உங்களுடைய நிக் நேம் மாரி அல்லது உங்கள் பேருக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இனிஷியல் டைப் பண்ணுங்கள். ஃபுல் நேம்ன்றது உங்களுடைய ஃபுல் நேம், கடைசியாக இனிஷியல் வைங்க. கண்ட்ரின்ற இடத்துல ஐஎன்டின்னு டைப் பண்ணாவே இந்தியா நேமில் தேசிய கொடி போட்டு வரும். அதை நீங்கள் டைப் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் இதை பாருங்கள். என்னுடைய user name KK Murthy, full name Murthy dot L. கடைசியாக தான் நீங்கள் டாட் வச்சு இனிஷியல் வைக்கணும், ஃபஸ்ட்டு வைக்கக்கூடாது. கண்ட்ரி ஐஎன்டி அடிச்சிங்கன்னா இந்தியா லோகோடு வரும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிடும். அப்படியே கீழே பாருங்கள், பேக் சைன் அப்னு இருக்குது. சைன் அப் டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லோடு ஆகும். ஒவ்வொரு ஆப்ஷனும் நீங்கள் போகும்போது ஒரு 3 டு ஒரு 5 செகண்டாவது வெயிட் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் போகிறதுக்கு 3 செகண்ட்ஸ் அல்லது ஒரு 5 செகண்ட்ஸாவது நீங்கள் என்ன செய்யணும், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போகணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் போகாதீங்க. லோட் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் இந்த பேஜ் வருது. Check your mail, mail address check பண்ண சொல்லுது. மெயில் அட்ரஸ்க்கு போங்க. போயாச்சு. இங்கே பாருங்கள், டரகோஸ் வெரிஃபை your mail வந்து விட்டது. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல இமெயில் வெரிஃபிகேஷன் கீழே பாருங்கள், please verify your email by கிளிக்கிங்னு இருக்குது. ஸோ ஹியர்னு இருக்குது பாருங்கள், வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன். அந்த ஹியரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. இமெயில் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படியே பாக்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். லாகின், அந்த லாகினை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். நீங்கள் கொடுத்த இமெயில் அட்ரஸும் பாஸ்வேர்டும் கொடுத்து கீழே லாகினை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். மேலே பாருங்கள் பெருக்கல் குறி, ரைட் சைடில் மேலே பெருக்கல் குறியை டச் பண்ணிங்கன்னா அது மறைஞ்சு சென்றுவிடும். Welcome back மூர்த்தின்னு பெயர் வந்து விட்டது. இந்த இடத்துல உங்களோட பேர் காட்டும். ஓகேங்களா? கீழே welcome to டரகோஸ் அப்படியே கீழே பாருங்கள். இதை நீங்கள் ஹோம் பேஜில் வைக்கணும். உங்களுடைய செல்லில் ஹோம் பேஜில் எப்படி வைப்பது? ரைட் சைடில் மேலே பாருங்கள், உங்கள் செல்லில் 3 கோடு தெரியுதுங்களா? தெரியுது. அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். ரெண்டாவது option add to home screen, add to home screen touch பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், cancel add, add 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 touch பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆடு ஆட்டோமேட்டிக்கலி டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பேக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்லில் ஹோம் பேஜில் டரகோஸ் இந்த பேஜ் வந்துடும். உங்களுக்கு வட்டம் போட்டு காட்டிருக்கும் பாருங்கள். ஒரு அப்ளிகேஷன் மாரி நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ டரகோஸ் அந்த இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். உங்களுக்கு மெயில் அட்ரஸ்ஸு பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள். பண்ணியாச்சு. ஸோ பெருக்கல் குறி டச் பண்ணுங்கள், மறைந்து சென்றுவிடும். Welcome back மூர்த்தியேன்னு பெயர் வந்து விட்டது, என்னுடைய பெயர். இந்த இடத்துல உங்களோட பெயர் காட்டும். Welcome to டர்கோஸ் கீழே பாருங்கள் காட்டுது. அப்படியே கீழே வாங்க, மேலே தள்ளிட்டு கீழே வந்தீங்கன்னா ரெஃபர் ஏ ஃப்ரெண்ட், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து இது ரெஃபர் பண்ணலாம். கீழே கோடு போட்டு வட்டம் போட்டு காமிச்சிருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஓகேங்களா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, நெட்வொர்க் லீடர்ஸுக்கு இந்த ரெஃபர் லிங்க்கை அனுப்புங்க. இது ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான். கம்மிங் ஜனவரியில் 100 யூரோ கொடுக்குறாங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு 10,000 ரூபா தருவதாக சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ லாக் அவுட் பண்ணணும். மேலே பாருங்கள், ஒரு சதுரமோ சாரி வட்டமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு மனிதனுடைய தலை போட்டு உருவம் இருக்குது. அந்த வட்டத்தில் அதை டச் பண்ணிங்கனாவே லாக் அவுட்டுன்னு இப்படி வரும். இதை லாக் அவுட்டை டச் பண்ணிங்கன்னா இந்த சைட்டை விட்டு வெளியே வந்து விடலாம். மீண்டும் நீங்கள் லாகின் பண்ணுறதுனா எப்பவும் போல் நீங்கள் லாகின் பண்ணலாம். இது ஒரு மெட்டாவர்ஸ் ப்ராஜெக்ட் தான். ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி, இலவசமாக இணைந்து வருமான வாய்ப்பு பெறலாம். மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Register link கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Telegram Channel, மிக முக்கியமானது Telegram Channel. Web3 உலகம் Telegram Channel கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். மறக்காமல் அது லிங்க்கை டச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். கூடுதல் தகவல், பதிவு செய்தல், பின்பற்றுதல், பணம் எடுத்தல், இந்த 3 தகவலும் முழுமையான தகவலுக்கு Telegram Channel மற்றும் Web3 உலகம் யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். மிக முக்கியமானது Telegram சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதிகமான தகவல் அங்கே அதிகமாக பகிரப்படும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.